எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். விடுதலை பாகம் 2 படத்தோட விமர்சனம்தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். படத்தை பற்றி பலர் பலர் விதமாக அவங்களோட கருத்தையும் விமர்சனத்தையும் வச்சுருக்காங்க. நாம் நம்மளோட பார்வையிலேருந்து இதை வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆளுக்காள் ஒரு கருத்து இருக்குது. நம்ம கருத்தும் இதில் வேறு தான். அதாவது படத்தில் வந்து அரசியலையும் புரட்சியையும் தத்துவத்தையும் எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் மொத்த படமுமே. அரசியல், தத்துவம், புரட்சி, கிளர்ச்சி, இப்படி வந்து முழுக்க முழுக்க ரத்தமும் சதையுமா அதை வந்து எடுத்துக்கிட்ட அந்த கருத்துக்கு வந்து ஒரு நூல் அளவு கூட பின்வாங்காமல் சமரசம் செய்யாமல் பண்ணியிருக்காரு இயக்குனர் வெற்றிமாறன். இதில் விஜய் சேதுபதி வந்து வாத்தியாராகவே கலிய பெருமாள் என்கின்ற வாத்தியாராக கருப்பங்கிற பேர் மாற்றியிருப்பார். அப்படியே எந்த இதில் வந்து பார்த்தாலுமே வாத்தியார் அப்படின்னு அந்த மொத்த படத்தையும் தூக்கி தாங்கி அப்படியே வாழ்ந்திருக்காரு. அதுக்கு வந்து கௌதம் அவர் பேரை ஜாதியோட சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன், கௌதம் வாசுதேவ் மேனன்னு பழசு பேர் போட்டாங்க இதுக்கு முன்னெல்லாம். இப்போ வந்து கௌதம் வாசுதேவ் அப்படின்னு வந்து இந்த படத்தில் பேர் வந்து டைட்டிலில் போடுவாங்க. அந்த ஜாதி பேரை வந்து அவங்களே தவிர்க்கிறாங்க, நம்மளும் தவிர்த்தரலாம். அதனால் மொதல் காட்சியிலேயே அந்த காவல்துறை அதிகாரியான கௌதமிடம் வந்து இவர் பேசுகிற அந்த காட்சிகள், வசனம், அந்த உடல் மொழி, பாவனை, தன்னை வந்து தாக்கி நிர்வாணப்படுத்தின பிறகும் கூட அந்த வாத்தியாராக வாழ்ந்திருப்பார். ஒருத்தரை வந்து அவ்வளோ தாக்கி காயம் ஏற்பட்டு ரத்தம் வரவழைத்து அதற்கு பிறகு நிர்வாணமாக உட்கார வச்ச வாட்டி ஒருத்தருக்கு வந்து என்ன தோணணும் பொதுவாக. ஆனால் அதெல்லாம் தாண்டி வாத்தியார் என்ன அதை வந்து ஃபீல் பண்ணுவார். வாத்தியார் எப்படி பண்ணீங்கன்னா அந்த போராளி, அந்த புரட்சிக்காரனை ஒரு அடுத்த பெரிய தத்துவங்களை இதுவரைக்கும் பேசப்பட போகின்ற ஒரு கதாபாத்திரம் எப்படி அதை வந்து அணுகும் அப்படிங்கிறதோட உச்சம்தான் அந்த விஜய் சேதுபதி வாழ்ந்திருக்கார் அந்த கதாபாத்திரத்தில், அந்த காட்சிகளில். அதுக்கப்புறம் வந்து ஆடை கொடுப்பாங்க, போடுவார். அந்த இடம் ரொம்ப ரொம்ப அருமையான இடம். அதற்கு பிறகு வந்து அந்த காதல் அப்படியே அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த காதல் நளினம், அந்த கொஞ்சல், அந்த கணவன் மனைவி ஆனதுக்கு பிறகு புருஷன் பொண்டாட்டியாக பேசுறது, இப்படி தன்னோட ஒவ்வொரு லேயர்லேயுமே அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அதுவும் தன்னோட ஆசானா, குருவா, தகப்பனா பார்க்குற தோழர் கிஷோர்கிட்ட வந்து அவர் பங்கேற்றுக்கிற காட்சி, வசனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மாணவன் ஆசிரியர் மாதிரி இருக்கும், குரு சிஷ்யன் மாதிரி, எப்படி வேணாலும் வைக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த இடத்துல. வசனம் வந்து படம் வந்து அங்கங்கே அப்படியே ஆழமாக, அழுத்தமாக, அடர்த்தியாக தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த படத்தில் எந்த வசனத்தையுமே வந்து சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ரொம்ப ரொம்ப ஆழமான வசனங்கள். அதாவது இவ்வளோ மக்களுக்காக மக்களுக்காகன்னு செய்கிறோம், இந்த மக்கள் நம்மளை எப்படி பார்க்க போகிறாங்க, நமக்கு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த மக்களுக்காக வாழ்கிற ஒரு தலைவன் எப்படி இருக்கான் பாருன்னு குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி பேசுகிற இடமாகட்டும், அதற்கடுத்து அரசியல் தத்துவம், ரசிகர் மன்றம்னு வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்த மற்றவங்க, அதாவது முன்னோட்டத்தில் பார்த்து இப்போ வந்து அந்த படத்தோடு பார்க்கும்போது அதோட விமர்சனம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக அருமையாக இருக்கும் அவர் சொன்ன அந்த இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேத்தன் நடிப்பில் வந்து அவரோட கண் வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட், பலம். அதற்கடுத்து தமிழ் ரொம்ப ஷார்ட்டாக பண்ணியிருப்பார், லாஸ்ட்டாக பண்ணுறவர். சூரி வந்து படம் இந்த இரண்டாம் பாகத்தில் வந்து சூரி எங்கப்பா அதிக காட்சிகள் வரல, அது வரல, இது வரலன்னா மொத்த படத்தையும் லாஸ்ட்டாக அவர் ஒரு இடத்துல நிறுத்தி அவரை வந்து யோசிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு காட்சி பண்ணியிருப்பார். இறுதியில் அவர் தான் அவங்க அம்மாவுக்கு கடிதம் எழுதுகிற மாதிரி ஆரம்பிப்பார். ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் நிறுத்துகிற இடம் சினிமாட்டிக்காக வந்து எல்லாருமே வந்து இதை செஞ்சுருக்கலாம் அதை செஞ்சுருக்கலாம்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கதை வந்து சினிமா தனம் இல்லாத, கமர்ஷியல் அல்லாத ஒரு காவியம். இது இப்படி தான் இருக்கும், இதை நீங்கள் இப்படி தான் அணுகணும். இது இப்போ நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது, இதுக்கு முன்னால் எவ்வளோ பேர் அதுக்காக உழைச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் திரும்ப பார்க்கணும். அவங்களுக்காக எப்பயாவது ஒரு நன்றி கடனாக மனதளவில் நினைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு திருப்திகரமான ஒரு திரைப்படமாக இருக்கும். நீங்கள் வந்து கமர்ஷியலாக பார்க்கணும், என்டர்டெயின்மெண்ட் வேணும், நேரம் போகணும், ஒரு ஜாலிக்காக படம் பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கனாலும் அதுக்கானதும் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க அது வரல. இது வந்து ஒரு நேர்த்தியான ஒரு புரட்சியை பேசுகிற, தத்துவத்தை பேசுகிற, அரசியல் பேசுகிற ஒரு சினிமா படம்.
அதே போல் ராஜு மேனன், அவர் பேரும் பாருங்கள் மேனன் வருது, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் வந்துடுது. அவரோட கதாபாத்திரமும் அட்டகாசம். அதே மாதிரி இளவரசு பேசுகிற அந்த டைலாக்கு, அந்த கூட வந்து ஏன் அவர் மொதல் அப்படி வந்தார், இப்படி வந்தார், அதுக்கப்புறம் ஆஃப் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரி சிலது இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த காலகட்டத்தில் அந்த டயத்தில் ஒரு மினிஸ்டர் அப்படி தான் இருந்திருப்பாருன்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் இன்றைக்கி காலகட்டத்தோடு பொருத்தி பார்த்தா இளவரசோட கதாபாத்திரத்தை வந்து நீங்கள் உணர முடியாது. அந்த காலகட்டத்தில் போய் பாருங்கள். அப்போ ஒரு மந்திரி இருந்தார், நடுராத்திரி கூப்பிட்டு வராங்க, அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார், நடந்துக்குவாருங்கிறது தான் அவர் காட்டியிருக்காரு. ஆக மொத்தம் படம் முழுக்க அதுவும் இளையராஜா ஐயாவை பற்றி சொல்லியே ஆகணும். அப்படி அட்டகாசமாக அவரோட வயசை பற்றி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க, இந்த வயசில் இப்படி பண்ணுறாரு, இந்த வயசுக்கு இப்படித்தான் அவர் பண்ணணும், பண்ணியிருக்காரு. அவ்வளோ அனுபவமும் அவ்வளோ ஆளுமையுமா இந்த படத்தில் இளையராஜாங்கிற ஒருத்தர் வந்து அங்கங்கே தெரிகிறார். இளையராஜாவை தவிர்க்க முடியாத அளவுக்கு தெரிகிறாரு. அவரோட அதுவும் பின்னணி இசை வந்து அட்டகாசம், பிரமாதம். அதற்கடுத்து ஒளிப்பதிவு, கேமராமேன் அப்படியே அந்த மொத்தத்தையும் வந்து தாங்கி அப்படியே நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து காட்டினதில் வந்து அவரோட பங்கு பெரிய பங்கு. அது அந்த லாஸ்ட்டு அந்த ஷூட் பண்ணுற துப்பாக்கி சூடு நடக்கிற இடத்துலலாம் ஒளிப்பதிவு எங்கே கேமரா வச்சு எப்படி பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, எப்படி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கும் போது பிரமிப்பாக இருக்குது. அப்படி இருக்குது. இயற்கையும் அதுக்கு ஒத்துழைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அருமையான காட்சி, அந்த ஒளிப்பதிவை சொல்கிற இடம் அது அருமையான காட்சி. இப்படி படம் முழுக்க நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து கருணாஸோட மகன் கென், ஏன் அப்பா பேரை சொல்லி சொல்கிறான் அப்படின்னா, அந்த அளவுக்கு அவரு கூட இவ்வளோ சீரியஸாலாம் ஒரு கதாபாத்திரத்தை வந்து அசுரன் ஆகட்டும் கென் பண்ணதில், அதுக்கு அடுத்து இப்போ இதுலேயாகட்டும் இவ்வளோ சீரியஸாக அவரு கூட பண்ணல. அதாவது அப்பாவுக்கே பெருமை சேர்க்குற அளவுக்கு பண்ணதுனால அவரோட பேரை நான் மென்ஷன் பண்ணேன். உண்மையாலுமே கென்னோட அந்த அர்ப்பணிப்பு, ஆக்ஷன், அந்த நடிப்பு இந்த வயசில் அட்டகாசம். அவரையும் வாழ்த்தணும், வளரணும், அவரும் வளரணும். இப்படி படத்தில் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குங்க. ஆனால் இதை ஒரு சிலர் ஏதோ ஒரு படம் வந்து லென்த்தாக இருக்குது, ரொம்ப லேக்காக இருக்குது, படமாக இது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ஆள் வந்து பொதுவாகவே இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியே பேர் வாங்கின ஒரு ஆள் இருக்கார். அவர் பேரை சொல்லக்கூட நான் விரும்பலைன்னு சொல்கிறேன். அவரை தாக்கணுங்கிறதோ அவரை இது பண்ணுங்கிற இதோ இல்லை, அவர் பேர் எனக்கு தேவையில்லை. ஆனால் அவரு கூட இந்த படத்தை வந்து ரொம்ப இதுவாக வந்து விமர்சனம் பண்ணார். ஆனால் அவர் ஒரு சினிமா டைரக்டராகவும் ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவ்வளவும் இருந்து இந்த படத்தை இப்படி அவர் அணுகி விமர்சனம் பண்ணதை வந்து என்னால் பார்க்கும்போதும் கேட்கும்போதும் பிடிக்கல. அவர் இதெல்லாம் தெரியாமல் பண்ணியிருந்தாருன்னா கூட ஏற்றுக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி இன்னும் ஒரு சிலரெல்லாம் வந்து அவரோட ரிவ்யூ பார்க்குறது, இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாம் பார்க்குறது நிறையா பேர் பண்ணுறாங்க. அதில் இவரும் ஒருத்தர். ஆனால் இந்த தப்பான விமர்சனத்துக்கெல்லாம் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த ரசிகர்களை வந்து இப்போ அது யாரோ ஒருத்தர் லைக் பண்ணி பார்க்குறவங்கள பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்து 1-2 பேர் தான் இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்க. ஆனால் அதை லட்சக்கணக்கில் பார்க்குறாங்களே, அவங்கள பற்றி யாராவது பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி. அது அவங்க தான் திருந்தணும். இப்போ அவங்க வந்து இதை எடுத்துக்கலாமா வேணாமான்னு நீங்கள் பார்க்கவும் வரவேற்பு கொடுக்கவும் தான் இந்த மாதிரி ஆட்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்க அந்த அளவுக்கு அதை ரசிக்கிறாங்க அப்படின்னா இந்த யுகத்தில் வந்து அவ்வளோ ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு வந்து வன்மம் மக்களிடையே அதிகரித்து போய்கொண்டே இருக்கிறது. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவங்களாவே தான், மக்களாகவே தான் இதை வந்து சரி செஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் பார்க்காம ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை தான் அவங்க திரும்ப திரும்ப தருவாங்க. அப்படி பார்க்கும்போது அவர் நல்ல படம் விமர்சனம் நல்லதாக பண்ணலையா அப்படி இப்படி எல்லாமே பண்ணுறாருங்க. 10ல் ஒரு படம் பண்ணுறாரு, அது வேற. ஆனால் ஒரு திரைத்துறையில் இருந்து ஒரு இயக்குனராக இருந்தும் பண்ணுறாரு அப்படிங்கும் போது தான் என்னோட கேள்வி. ஆனால் இந்த மாதிரி விமர்சனங்களையும் நீங்கள் வந்து அங்கீகரித்து பார்க்குறீங்க பார்த்தீங்களா? அப்போ நமக்குள்ளே எவ்வளோ வன்மம் இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களிடமும் திரை ரசிகர்களிடமும் இருக்கிற வன்மத்தோட வெளிப்பாடாக தான் நான் அதை பார்க்குறேன். ரசிகர்கள் முடிந்தவரை எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை அங்கீகரிக்க வேண்டுமோ அதை எடுத்துக்கொண்டு அங்கீகரிக்கவும், அடுத்தவர் நலனையோ அடுத்தவரையோ காயப்படுத்துகின்ற பிடிக்கலைன்னா பிடிக்கலன்ட்டு போயிடுறது உத்தமமான வேலை. அதுதான் வந்து சால சிறந்தது என்றைக்குமே. ஆனால் அதை வந்து ஒருத்தர் ரொம்ப தரக்குறைவாக பேசுகிற அளவுக்கெல்லாம் போகிறாங்க, அது வேண்டாம். எல்லா ரசிகர்களுக்கும், அதை வரவேற்கிற ரசிகர்களுக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? விமர்சனம் வைப்போம், நியாயமாக வைப்போம், ஒருத்தரோட மனசு காயப்படாத அளவுக்கு வைப்போம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் வாழ்த்துக்களுடன் உங்கள் JEEVA.